வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் இன்று அதிக வெப்பமான வானிலை நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களில் சில பகுதிகளிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மனித உடலில் கவனம் செலுத்த வேண்டிய வெப்பமான வானிலை நிலவும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்தியாவுடன் இலங்கை அரசாங்கம் கச்சா திட்ட இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக்கி உத்தரவிட கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர் அமானி ரிசாத் கமி தாக்கல் செய்த இந்த மனுவின் பிரதிவாதிகளாக ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் உள்ளிட்டோர் பெயரிடப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் இலங்கை குடிமக்களின் கைவிரல் அடையாளம் உள்ளிட்ட தரவுகள் இந்தியாவுக்கு வழங்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் இது நாட்டின் இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகும் எனவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பான அமைச்சரவை முடிவுகள் பொதுமக்கள் மற்றும் நாடாளுமன்றத்திற்கு தெரியப்படுத்தாமல் இரகசியமாக எடுக்கப்பட்டதாகவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினால் அடிப்படை உரிமைகள் மீறப்படுகிறது என்பதால் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் தொடர்புடைய அமைச்சரவை முடிவுகளையும் வலுவற்றதாக்கி உத்தரவு வழங்குமாறு மனுதாரர் கோரியுள்ளார். அத்துடன் இந்த அடையாள அட்டை திட்டத்தை செயல்படுத்துவதனை தடுப்பதற்கு உத்தரவு ஒன்றும் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்றும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கான சலுகைகளை அதிகரிக்கும் வகையில் இலங்கை மின்சார சபையை ஐந்து திணைக்களங்களாக பிரிக்கும் திட்டம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலே கேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை தற்பொழுது திரைசேரிக்கு சுமார் இருநூறு பில்லியன் ரூபாய் கடன் கட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை மின்சார சபை ஒரே நிறுவனமாக இருப்பது அதன் உற்பத்தி திறனுக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் மின்சாரம் வழங்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞர் ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டுள்ளதாக அச்சுவேலி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அருகே உள்ள ஆலயத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு வீடு திரும்பிய குறித்த இளைஞன் வீட்டுக்கு முன்னால் மர்மமான முறையில் இறந்த நிலையில் கிடந்துள்ளார். இதனை கண்ட உறவினர்கள் இளைஞனின் உடலை அச்சுவேலி பிரதேச மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற போதும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த இளைஞனின் கால் பாதத்தில் பாம்பு தீண்டிய அடையாளம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் கூற்று பரிசோதனைக்காக உடலம் அச்சுவேலி பிரதேச மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த மரணம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பாக யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பான மேல்முறையீட்டு மனு உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது கோட்டபாய ராஜபக்ச சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தற்போதுள்ள பாதுகாப்பு காரணங்களுக்காக தமது சேவை பெறுநர் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிப்பதற்கு பதிலாக கொழும்பு நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூல வரைவு அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு நாடாளுமன்ற விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. சட்ட வல்லுநர்களால் தயாரிக்கப்பட்ட குறித்த சட்டமூல வரைவு பரிசீலனைக்காக சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்படுவது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துக்களில் ஒன்றரை வயது குழந்தை உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்துக்கள் இருபத்தி ஒன்பதாம் திகதி மாத்தளை, மதவாச்சி மற்றும் கட்டன் காவல்துறை பிரிவுகளில் இடம்பெற்றுள்ளன. மாத்தளை காவல்துறை பிரிவின் மாத்தளை ரத்தோட்டை வீதியில் உள்ள மானந்தண்டவல பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்ததில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த சாரதியின் தாயாரும் சிறு குழந்தையும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தன. இதற்கிடையே மதவாச்சி காவல்துறை பிரிவின் ஏ ஒன்பது வீதியில் உள்ள வெளியோயா சந்தியில் விபத்து இடம்பெற்றுள்ளது. பார ஊர்தி ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து உந்துருளி மற்றும் மற்றுமொரு பார ஊர்தியுடன் மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உந்துருளியின் சாரதி பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மதவாச்சி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை கட்டன் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நீர்கொழும்பு மிருகம வீதியில் உந்துருளி மீது கப்ரக வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உந்துருளியின் சாரதி பலத்த காயமடைந்து நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் கட்டன் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. கடந்த பத்து நாட்களில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் இதுவரையில் முப்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்து நேற்றைய தினம் புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பெரிய எலும்புக்கூட்டு தொகுதியொன்று சிறு குழந்தையின் எலும்புக்கூட்டினை அரவணைத்தவாறு அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவ்விரு எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு மேற்கொள்ளப்படும் ஏற்றுமதிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி அறவிடப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். உக்ரைன் மோதலுக்கு மத்தியில் இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் மற்றும் இராணுவ கொள்முதல்களில் ஈடுபடுவதை மையப்படுத்திய இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். நட்பு நாடுகளாக இருந்தாலும் இந்தியாவின் அதிக வரிகள் உட்பட்ட விடயங்களால் நட்பு நாடுகளாக இருந்தாலும் இந்தியாவின் அதிக வரிகள் உட்பட்ட விடயங்களால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக தொடர்புகளை கொண்டுள்ளன என்றும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா தங்களின் நட்பு நாடாக இருந்தாலும் பல ஆண்டுகளாக இந்தியாவுடன் அமெரிக்கா ஒப்பீட்டளவில் சிறிய வியாபாரத்தையே மேற்கொண்டுள்ளது. இந்தியாவின் கட்டணங்கள் மிக அதிகமாக உள்ளன. அத்துடன் அவை எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு மிகவும் கடுமையான நாணயமற்ற வர்த்தக தடைகளை கொண்டுள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா வரலாற்று ரீதியாக ரஷ்யாவிலிருந்து பெரும்பாலான இராணுவ உபகரணங்களை கொள்வனவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி கொள்வனவு செய்யும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைனில் கொலை செய்வதனை நிறுத்த வேண்டும் என்று அனைவரும் விரும்பும் நேரத்தில் ஆகஸ்ட் முதல் இந்தியா இருபத்தி ஐந்து வீத வரியை செலுத்தும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழக உறுப்பினர் சேர்க்கை செயலியை அதன் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ளார். பனையூரில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் செயலியை வெளியிட்டுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் அனைத்து உறுப்பினர்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து சேர்க்கும் நோக்கிலேயே குறித்த செயலி வெளியிடப்பட்டுள்ளமை சிறப்பம்சமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அந்த கட்சியின் தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இந்த போராட்டம் தேனி மூந்தல் அடவுப்பாறை பகுதியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்ற தொனிப்பொருளில் இந்த போராட்டம் நடைபெற உள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.